Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kanyakumariயில் சாலையோரம் வியாபாரம் செய்து வரும் வடமாநில தொழிலாளர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மிரட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம், முழு விவரங்கள்.
நவீனா, அதாவது கடந்த 16ஆம் தேதி நெல்லை மாவட்டத்தில் ரயில் நிலையத்தில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபரால் அந்த பகுதியில் இருந்த ரயில் பயணி ஒருவர் அடித்து தாக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இது ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் kaniyakumari பொறுத்தமட்டில் kaniyakumari சுற்றுலா தலங்களில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகமானவர்கள் அந்த பகுதிகளில் துணி அதே போன்று பல பொருட்களும் வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நிலை இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த, அதாவது மாவட்டத்தின் துணை செயலாளர் விஜயன், அதே போன்று அந்த பகுதியில் சட்டமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அஜித் ஆகியோர் இந்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்றவாறு சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த வடமாநில தொழிலாளர்கள், அதாவது இந்த சம்பவம் குறித்து எதுவுமே அறியாத இந்த வடமாநில தொழிலாளர் வியாபாரம் செய்ய விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. அதே போன்று ஒரு பகுதியில் அந்த காட்சியில் பார்த்தோமேனால் தெரியும், முழுமையாக அவர்களை அந்த பகுதியில் அவர்கள் வைத்திருந்த துணிகளை எடுத்து அப்புறப்படுத்துவதும் அவர்களை மிரட்டுவதுமான ஒரு காட்சியை தான் நம்மால் இதுல பார்க்க முடிகிறது. வயதான ஒரு வடமாநில தொழிலாளரை அடிக்க முற்படுவது போன்ற காட்சிகளும் இதில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த காட்சிகள் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது சம்பந்தமாக kaniyakumari காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வடமாநில தொழிலாளர்களால் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் விஜயன், அதே போன்று அந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அஜித், மேலும் ஒரு நபர் என 3 பேர் மீது kaniyakumari போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த காட்சியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. நவீனா, தொடர்ந்து இது சம்பந்தமான ஒரு விசாரணை என்பது kaniyakumari காவல் நிலையத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.